கதவை திறந்த அம்மாவின் முகத்தில் புன்னகை. அது இன்ப அதிர்ச்சியா ஆச்சரியமா என முருகேசனால் அனுமானிக்க முடியவில்லை. அவள் கண்கள் அவனுக்கு பின்னால் யாரையோ தேடின. வாப்பா, நல்லா இருக்கியா? வசந்தியையும் நந்தினியையும் அழைச்சிக்கிட்டு வரலையா? இல்லைம்மா. ஒற்றை வார்த்தையோடு முடித்து கொண்டு உள்ளே நுழைந்தான். உள்கூடத்தில் காலடி பட்டதும் மனம் ஒருவித அமைதியாகிவிட்டதைப் போல உணர்ந்தான். இருபத்தைந்து ஆண்டு காலம் அவன் தவழ்ந்து நடந்து ஓடி விளையாடி வளர்ந்த வீடு. ஆங்காங்கே உதிர்ந்த காரை சுவடுகள், ஓரத்தில் கயிற்றுக்கட்டல், சமையல் கூடத்தில் பாத்திரங்கள் அடுக்கியிருக்கும் நேர்த்தி, கம்பீரமாய் நிற்கும் மர மேசை, அதன் மேல் அமர்ந்திருக்கும் பெரிய வானொலி பெட்டி எல்லாம் அப்படியே தான் இருந்த இடத்தில் இருக்கின்றன. சுவரில் புகைப்படிந்து கருத்திருந்த அப்பாவின் படம் ஊதுபத்தி வாசனையை தந்து கொண்டிருந்தது. அம்மா சாப்பிடுகிறாளோ இல்லையோ, தினம் சாயங்காலத்தில் படத்தை பார்த்து வணங்கி திருநீரை இட்டுக்கொள்வது தவறாது. துணிச்சல் வரவில்லை. அடுப்பை பற்ற வைத்தால் எதையோ நினைத்து கொண்டவள் போல. இரு தம்பி, காப்பி பொடி இல்லை, பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன். ஓடினாள். சொந்த வீட்டிலேயே விருந்தாளியாக ஒரு அந்நியனாக உட்கார்ந்திருக்கும் மனநிலையில் முருகேசன். தான் வந்திருக்கும் காரணத்தை சொன்னால் அம்மா தாங்கிக் கொள்வாளா என்ற யோசனை அவனுள் ஓடியது. தைரியமாக அவள் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க இயலாமல் குழம்பினான். வந்தவள் மறுபடியும் ஓடினாள். பொறு முருகேசா, சொசைட்டியில் பால் லாரி போயிருக்கு, பால் வாங்கிட்டு வந்துடுறேன். முதுமைதான், ஆனாலும் மகன் வருகை அவளை இளமையாக்கியிருந்தது. மீண்டும் ஓடினாள். அம்மாவின் அன்புக்கு ஈடேது என ஞானிகளும் கூட தத்துவம் உதிர்க்கும் மண் இது. கொடூரமான காதலிக்காக தாயை கொன்று அவளின் இதயத்தை எடுத்துச் சென்ற மகன் கால் தடுக்கி விழ பார்த்து போப்பா என்று சொன்ன கதை கூட அவளது நினைவுக்கு வந்தது. வயிற்றில் இருந்தபோது உதைத்தது என்று வளர்ந்த பின்னும் புறக்கணிப்பால் உதைக்கின்றோமே. இந்த வலிகளை மனதுக்குள் தாங்கிக் கொண்டு எப்படி சிரிக்கிறாள் என மனதுக்குள் குமைத்தான் முருகேசன். நினைவுகளின் வழியே ஓடி சிறுவனானான். நான்கு வயதில் அவன் தந்தை இறந்துவிட வீட்டில் கிடத்தி வைத்திருந்த போது அவன் சட்டை நனையும் அளவு இறுகி பிடித்து கொண்டு அழுது புரண்டதை நினைக்கும் போது இப்போதும் உடல் பதறுகிறது.
குடும்பம் மேடேற தொழிலையும் தேர்ந்தெடுத்து விட்டாள். மாலை நேரமெல்லாம் வியர்க்க விறுவிறுக்க மாவு அரைத்து மறுநாள் காலை இட்லி சுட்டு விற்க கிளம்பும் முதல் நாள் போனி எல்லாருக்கும் முதல் என்று பெருமிதமாய் சாப்பிடுவான். சிறிது வளர்ந்ததும் ஒரு நாள் அவளிடம் கேட்டான், ஏம்மா சாப்பாட்டை விற்று தான் நாம் சாப்பிடணுமா? அப்பாவித்தனமான அவன் கேள்விக்கு அவனை கட்டிப்பிடித்து அழுதாள். ஒவ்வொரு ஆண்டு தேர்வின் முடிவின் போதும் பள்ளி வாசலுக்கே வந்து பரபரப்பாய் நிற்பாள். மாணவர் கும்பலில் அம்மா நான் பாஸ் என ஓடி வரும்போது அவள் முகம் சூரியனை போன்று பிரகாசிக்கும். படிப்பு முடித்த பின்பு முதல் முதலாய் வேலைக்கு வந்த இன்டர்வியூ கார்டை புரியாவிட்டாலும் எத்தனை முறை கண்களில் மாற்றி மாற்றி ஒத்தி கொண்டாள் என கணக்கே இல்லை. அவளின் கைராசியோ இல்லை, சென்டிமெண்ட்டோ அந்த வேலை உடனே கிடைத்தது. அன்றைய காலகட்டத்தில் இருபதாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்ட வேண்டும் என்றபோது தடுமாறித்தான் போனாள். ஏதோ ஒரு முடிவு செய்தவளாய் எங்கோ கிளம்பி போனாள். வந்தபோது அவள் கையில் தாலிக்கொடி. இந்தாப்பா என்னோட தாலிக்கொடி, நம்ம மாதிரி ஏழைகளுக்கு இதான்ப்பா ஆபத்துக்கு கை கொடுக்கும் சாமி. மூணு பவுன் தேரும், பக்கத்து வீட்டு பெரிய தனக்காரர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். உனக்கு வேலை கிடைச்சதை விட வேற என்னப்பா சந்தோஷம் எனக்கு. போ, கொண்டு போய் விற்று பணத்தை கட்டு. முதல் நாள் வேலைக்கு கிளம்பும்போது படையல் செய்து அப்பா படத்தின் முன் படைத்து விழுந்து வணங்கி ஆனந்த கண்ணீர் பொங்க ஆசீர்வதித்தாள். வீட்டின் மூலையிலிருந்த அரிசி பானைக்குள் கைவிட்டு ஒரு சிறு கலயத்தை எடுத்து கொட்டினாள். கீழே சலசலவென கொட்டிய சில்லறை காசுகள், சுருட்டி கிடந்த சில ரூபாய் நோட்டுக்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம் ஆயிரம் ரூபாயாவது தேரும். வச்சுக்க. காலை சூரிய வெளிச்சத்தில் மின்னிய காசுகள் அவளின் வேர்வையாகவும் உதிரமாகவும் தெரித்தது அவனுக்கு. அவன் வாங்கிய முதல் சம்பளத்தில் அம்மாவுக்கு சேலையோ இல்லை நகையோ எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலை உண்டாக்கிய கடவுளைத்தான் நோக முடிந்தது. அம்மாவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என உள்ளிருந்த துடிப்பு அப்புறம் அப்புறமாய் நீண்டு கொண்டே போய்விட்டது. அதுவும் வசந்தி வரும் வரைதான். அப்படியே காற்றடித்த கப்பலாய் திசை மாறி போய்விட்டது. அம்மாவிடம் அவளும் அன்பாகத்தான் இருந்தாள். நந்தினி பிறந்து அவளும் அம்மாவாகி போன பின்புதான் அந்த அன்பும் திசை மாறி தோணியானது.
தினமும் புது புது பிரச்சனைகளை கிளப்பிக்கொண்டே இருந்தாள். என்னங்க, நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ஏதோ போதுங்கிற வருமானம் வருது, கௌரவத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கோம், நமக்கு ஒரு பிள்ளை இருக்குது. ஆனால் அத்தை இட்லி சுட்டு தெருவில் விற்கிறாங்க. நான் நடுவராக இருந்து அவளிடம் இந்த பேச்சை கொண்டு போய் கேட்டதற்கு அம்மா சிரித்தாள். தொழிலில் என்னடா கர்வம், அவங்க அவங்க கைக்கு தகுந்த வேலை, எனக்கு ஏற்ற வேலையா இது இருக்கக்கூடாதா? அப்பா இறந்த பின்னாடி நம்மளை இந்த அளவுக்கு உச்சத்தினது இந்த தொழில்தான்னு நினச்சி பார்த்தியா? ஏதோ என்னோட கையும் காலும் நல்லா இருக்கிற வரை செய்ய ஆசைப்படுறேன், தடுக்காத. வசந்தி பிடிவாதக்காரி, எதையும் அடம் பிடித்து சாதித்து விடுவாள். தனி குடித்தனம் போக வேண்டும் என நச்சரித்தாள். அம்மா, இந்த வீடு ரொம்ப சிறுசாக இருக்குது. இங்கிருந்து டவுன் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரத்தில் ஒரே அலைச்சல், அசதி. அதனால் வசந்தி அங்கேயே வீடு பார்த்து தனியாக போயிடலாம் அப்படிங்கிறான். அவள் ஆசையை முடிவை முடிக்காமல் கேள்வி வாக்கியமாய் பக்குவமாய் அவளிடம் சொன்னபோது அனுபவம் கீறிய அந்த முகத்தில் ஏற்பட்ட ஏமாற்றச் சாயல் ஒரு வினாடிதான். சிறிதும் கலக்கமில்லாது ஆசீர்வதித்தாள். எங்கிருந்தாலும் சண்டை சச்சரவு இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும்டா. அந்த பொண்ணை கண் கலங்காமல் வச்சுக்க, உன்னைய நம்பி வந்த பொண்ணு. அவள் வாக்கை இந்த ஐந்து வருஷமாவது காப்பாற்றியிருக்கிறான். ஆனால் நேற்று நடந்த சம்பவம் நெஞ்சில் முள்ளாய் கீறியது. அலுவலகம் முடிந்து வந்த களைப்பில் அயற்சியாய் சாய்ந்தவனை வசந்தி உசுப்பினாள். என்னங்க, நம்ம குடியிருக்கிற வீட்டு ஓனர் மத்தியானம் வந்துட்டு போனார். அவர் பொண்ணு கல்யாண செலவுக்கு இந்த வீட்டை விற்க போகிறாராம். தகவல் சொல்ல வந்தார். ஏங்க, நாம் ஒன்று செய்தா என்ன? குவேந்தா. சொன்னாதானே தெரியும். பேசாமல் நாமளே இந்த வீட்டை வாங்கிட்டா என்னங்க? வேற யாராச்சும் வாங்கி நம்மளை வீட்டை காலி செய்ய சொல்கிறதுக்குள்ள நாமளே முந்திக்கலாமே. பேச்சுக்கு சரியாக இருக்கலாம் வசந்தி, ஆனால் பிஎஃப் லோன் போட்டாலும் இந்த வீட்டோட மதிப்புக்கு பாதி வர்றதே சந்தேகம். அதுக்கும் ஒரு வழி இருக்குதுங்க. பேசாமல் உங்கள் அம்மா இருக்கிற பழைய வீட்டை விற்றுடலாமே. இந்த இடம் வீடும் இதில் பாதிக்கு மேலே தேருமே. என்ன உளர்ற? அம்மா நிச்சயம் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் அப்பாவோட நினைவுகளோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் தான் ஒரு நிம்மதி, சந்தோஷம் அவங்களுக்கு. அதை போய் எப்படி கெடுக்கிறது? வசந்தி சீறினாள்.
அவள் யோசனையை தட்டி கழித்த ஆத்திரம் அவளுள்ளிருந்து பீறிட்டது. அப்படி பந்த பாசம் பார்க்கிறவர் கல்யாணமே செய்துக்காம உங்கள் அம்மா கூடவே இருக்க வேண்டியது தானே. என்னை ஏன் கல்யாணம் செய்தீங்க? உங்களுக்கு எதுக்கு பொண்டாட்டி, எதுக்கு பிள்ளை, பாசமெல்லாம்? நினைவான் நல்ல அம்மா நல்ல மகன். தாயை வைத்த வார்த்தைகளை கேட்டது எங்கிருந்தான் அவனுக்கு ஆவேசம் வந்ததோ. பலார் பலார் என அவள் கன்னத்தில் அறைந்தான். வசந்தி திக் பிரம்மையோடு நின்றுவிட்டு பின் அழுதுவிட்டு எதுவும் பேசாமல் நந்தினியை கூட்டிக் கொண்டு பிறந்த வீட்டுக்கு சென்று விட்டாள். மறுநாள் அலுவலகத்தில் வேலையே செய்ய இயலாமல் யோசனை செய்ததில் வசந்தி சொன்னதும் சரியாக தான் பட்டது. நமக்காக இல்லாவிட்டாலும் நந்தினியின் எதிர்காலத்திற்காவது சொந்த வீடு தேவை. அம்மா நிச்சயம் புரிந்து கொள்வாள். அம்மாவிடம் பேசி சம்மதிக்க வைத்த பின்பு வசந்தியிடம் சொல்லி ஆனந்தப்பட வைக்க வேண்டும். தீர்மானத்தோடு ஊருக்கு புறப்பட்டு வந்து விட்டான். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஆயாசமாக வந்தவள் அடுப்பின் முன் முக்காலியில் அமர்ந்தாள். இப்பவெல்லாம் ரொம்ப நடக்க முடிகிறதில்லை முருகேசா, எழப்பு வாங்குது. அப்பப்போ நெஞ்சில் வாய்வு வலி வேற, மூச்சு விட முடியாமல் வதைக்குது. என்ன செய்யறதுனே தெரியல. நெஞ்சை பிடித்து கொண்டாள். அவனுக்கு சுருக்கென்றிருந்தது. என்ன சொல்கிறாள்? மகன் இருந்தும் தன்னை கவனிக்க முடியாத இயலாமையை குத்தி காட்டுகிறாளா? இல்லை, உண்மையாதானே சொல்கிறாள். தன்னை நொந்து கொண்டாலும் சமாதானப்படுத்தினாலும் உன்னைய யார் இப்படி அலைய சொன்னது? பேசாமல் வீட்டிலேயே இருந்திருக்க வேண்டியதானே. பணம் வேணும்னா நான் அனுப்புகிறேன், இல்லைனா என் கூட வந்துட வேண்டியது தானே. நகரத்து பட்ஜெட் என்றுமே பற்றாக்குறைதான். அப்படியென்றாலும் வசந்திக்கு தெரியாமல் சிறிதளவு கூட பணம் அனுப்ப முடியாதுதான். அவள் எதுவும் பேசவில்லை. கண்களை துடைத்து கொண்டாள். பழையதை நினைத்து கொள்கிறாளோ? காப்பியை நீட்டும் போது மறுபடியும் ஆவலுடன் கேட்டாள். முருகேசா, மருமகளையும் பேத்தியையும் கூட்டி வந்திருந்தா கண்ணு குளிர பார்த்திருப்பேன்டா. அவங்களை பார்க்க மனசு தவியா தவிக்குது. அவள் முகத்தை பார்த்துவிட்டு ஏனோ பொய் பேச வாய் வரவில்லை. அம்மா, சிறுசா பண பிரச்சனை. நேற்று ராத்திரி எங்களுக்குள்ள சண்டை. அவளை அடிச்சிட்டேன். கோச்சிக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா.
அவள் முகத்தில் அதிர்ச்சி அலைகளோடு கவலை ரேகையும் ஓடியது. எதற்கும் அயராதவள் இப்போது நிலைகுலைந்து போனதாக தோன்றியது. ஏம்பா, என்னதான் புருஷன் பொஞ்சாதி சண்டைனாலும் கட்டினவளை கை நீட்டியா அடிக்கிறது? அவ மனசு என்ன பாடுபட்டிருக்கும்? நாளைக்கே போய் அவளை சமாதானம் செய்து இங்கேயே கூட்டிக்கிட்டு வா, உரிமையோடு உத்தரவிட்டாள். மூளை கடைசியில் கீழே கவிழ்ந்திருந்த மண் பானைக்குள் கைவிட்டாள். பாலித்தீன் பைக்குள் சில கற்றை நோட்டுகளை எடுத்தாள். இதில் இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். இட்லி வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்கேன். தனி கட்டைக்கு என்னடா செலவு? ஏதாச்சும் பணம் தேவைன்னா என்கிட்ட வா. இதுக்காக குடும்பத்தில் சண்டை போட்டுருக்கீங்களா? நீட்டிய தாயை கண்ணிமைக்காமல் பார்த்தான் முருகேசன். அவளது உருவம் இப்போது வாமன அவதாரமாக தெரிந்தது. அம்மா, இதையே உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. வீட்டை விற்றுவிடலாம் என்று சொன்னால்? எந்த பிரச்சனையும் அதிகாலையில் சொல்வதுதான் கேட்பவரின் மனதில் எளிதில் பிடிபடும். அவளிடம் சொல்லும் முடிவை காலை வரை ஒத்தி போட்டேன். இரவு சாப்பாடு அவ்வளவு மணமாயிருந்தது. ரசித்து சாப்பிட்டான். அவள் கைகளுக்கு மட்டும் எண்ணெய் தடவிக்கொண்டு சமையல் செய்வாள். படுப்பதற்கு முன் தலைமுடியை பார்த்து கோபிக்கொண்டாள். தலையை இப்படியா பரட்டையா போடுறது? கண்ணுக்கு என்னாகும்? தலை கை கால் என எண்ணெய் தேய்த்து அரக்கிவிட்டாள். இரவு தூக்கம் வராமல் வெகு நேரம் புரண்டான் முருகேசன். அவன் சட்டை பையில் இருந்த பணம் அவனை நெருஞ்சி முள்ளாய் குத்துவது போல தோன்றியது. திரும்பி படுத்தான். தனக்காக இருந்த போர்வையையும் அவன் மேல் போர்த்திவிட்டு கீழே குளிரில் சேலையை இழுத்து போர்த்தி குறுக்கி படுத்திருந்தாள். அவன் நெஞ்சம் கசந்தது. மனிதனுக்கு சேவை செய்யவே கடவுளே ஒவ்வொரு தாய் வடிவத்திலும் அவதாரம் எடுத்து வருகிறாரா? ஆனால் இந்த தாய்ப்பாச சங்கிலி புதிதாய் தோன்றும் திருமண பந்தம் என்னும் நீர்பட்டு, முரண்பாடு என்னும் வெயில்பட்டு, கவனிக்காத காற்றுப்பட்டு துரு ஏறி போய்விடுகிறதா? அம்மா, இப்போதும் கூட பாச உணர்வால் என்பதை விட பணத்திற்காக தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். இந்த வீட்டை விற்கலாம் என்று சொன்னால் என்ன செய்வாய்? டேய், உன்னோட அப்பாவா இந்த வீடு? கடைசி வரைக்கும் அவரோட நினைவில் வாழ்ந்துட்டு போகிறேன்.
கெடுத்திராத என்று மறுப்பாளா இல்லை கெஞ்சுவாளா? அதற்கு நடைமுறையை காரணம் காட்டி எப்படியாவது புரிய வைக்க வேண்டும். அலைப்பாய்ந்த மனதின் சிந்தனை ஓட்டத்தோடு தூங்கியும் போனான். ஜன்னல் வழியே நனைந்த கதிரின் ஒளியில் விழித்தான். எப்போதுமே அதிகாலையிலே எழுந்துவிடும் அம்மா இன்னும் எழாமல் படுத்திருக்க ஆச்சரியத்துடன் நெருங்கினான். அம்மா எழுந்திருங்க, விடிஞ்சிருக்கு என்று உலுக்கினான். எந்த சலனமும் இல்லாமல் அவள் தலை சாய்ந்தது. ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில் அவனுக்கு எல்லாமே புரிந்து போனது. அம்மா, நான் பேசுறதுக்கு முன்னாடி நீ பேசாமல் பேசி போயிட்டியேம்மா. அம்மா, அம்மா. அவன் அலறலில் தெருவே ஓடி வந்தது. கிட்டித்து போயிருந்த அவளது பற்களில் இடுக்கு வழியே ஒரு மந்தகாச புன்னகை. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.